அவள் மரியாதை நிமித்தமாக ஒரு சின்னதாக ஸ்மைல் செய்தாள். இது உங்க ஃபேமிலி மீட்டிங், பட் நான் வந்துட்டேன், உங்க யாருக்கும் எந்த அப்ஜெக்ஷனும் இல்லையே என்று விஜேந்தர் அங்கிருந்தவர்களை பார்த்து கேட்டான். அப்படிலாம் இல்லை விஜேந்தர் ஜி என்று அனுராதா பாட்டி சொல்ல, ஜீலாம் வேணாம், வெறும் விஜேந்தர்னு கூப்பிட்டாலே போதும் என்று விஜேந்தர் பாட்டியை பார்த்து சொல்ல, அதை ஆமோதிக்கும் விதமாக தலையசைத்தார் அனுராதா. அங்கு சிறிது நேரம் மௌனம் நிலவ, ஏன் எல்லாரும் அமைதியா இருக்கீங்க என்று விஜேந்தர் கேட்டதும், அது வந்து என்று பாட்டி இழுத்தார். நான் சொல்றேன் பாட்டிமா என்று கூறிவிட்டு கார்த்தி விஜேந்தரிடம் நடந்த அனைத்தையும் சொன்னான். அன்பிலீவபிள், அரா கம்பெனி உண்மையாவே உங்களோட 60% ஷேரை இப்போ ஹோல்ட் பண்றாங்களா என்று விஜேந்தர் கேட்டான். எஸ் விஜேந்தர், பட் மீதி எங்கள்கிட்ட 40% ஷேர் இருக்கு, அதுல 10% ஷேரை விற்க முடிவு பண்ணியிருக்கோம் என்றான் கார்த்திக். கார்த்தி இதை சொன்னதுமே விஜேந்தருக்கு சகலமும் புரிந்துவிட்டது. அந்த ஷேரை வாங்குவதற்காகத்தான் இங்கு கார்த்தி நம்மை அழைத்திருக்கிறான் என்பதும் அவனுக்கு தெளிவானது. அந்த 10% ஷேரை நீங்க வாங்கினா நல்லா இருக்கும் விஜேந்தர் என்று கார்த்திக் கேட்க, இதை கேட்டதும் சிறிது நேரம் விஜேந்தர் யோசித்தான். என்ன விஜேந்தர் யோசிக்கிற என்று கார்த்திக் கேட்க, இல்ல கொஞ்சம் கால்குலேஷன்ஸ் போடுறேன் அவ்வளவுதான் என்றான் விஜேந்தர். கொஞ்ச நேரம் அங்கு அமைதி நிலவியது. கார்த்தி, இந்த 10% ஷேர்ஸை வாங்குறதுன்றது எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை, வாங்கிக்கலாம் என விஜேந்தர் சொல்லியதும் உடனே அங்கிருந்தவர்கள் எல்லோரும் சந்தோஷப்பட்டனர். அனுராதாவுக்கோ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கலாம் போல் இருந்தது. கார்த்திக் அங்கிருப்பவர்கள் எல்லோரையும் தன் கண்களால் கர்வமாக பார்த்தான். இந்த குடும்பத்தை காப்பாற்றணும்னா இந்த கார்த்திக் தான் வேணும் என்று அவன் மனம் நினைப்பதை கண்கள் சொல்லாமல் சொல்லியது. 10% ஷேர்ஸ்க்கு 150 crores ஓகேவா என்று விஜேந்தர் கேட்க அங்கிருப்பவர்கள் அனைவரும் வாயடைத்து போயினர். என்னது 150 கோடியா என்று கார்த்தி தனக்குள்ளே அதிர்ந்தான். அனுராதா தனக்குள் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷத்தை வெளியில் காண்பிக்காமல், ஓகே விஜேந்தர், உங்க கூட பிசினஸ் பண்றதுல ரொம்பவே சந்தோஷம் என்று அனுராதா எழுந்து நின்று விட்டார். அந்த ராகவ் 60% ஷேருக்கு 500 கோடி தானே இன்வெஸ்ட் பண்ணா, இது வேற லெவலா இருக்கே என்றும் கார்த்தி தனக்குள் நினைத்தான். இந்த நேரத்தில் தான் 10% ஷேர் 150 கோடி எல்லாம் ஓகே தான், ஆனா என்று விஜேந்தர் சிங் இழுத்தான். என்ன கேட்கப் போகிறான் விஜேந்தர் என பயந்த கார்த்திக், ஆனா என்ன விஜேந்தர் என்று பயத்துடன் கேட்க, எனக்கு ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு என்று விஜேந்தர் சொல்ல அங்கிருப்பவர்கள் அவனை அதிர்ச்சியாக பார்த்தனர். பரபரப்பாக, என்ன கண்டிஷன் அது என்று கார்த்திக் கேட்க, இல்ல வெறும் 10% ஷேர்ஸை வச்சு எனக்கு பெரிய அளவுல லாபம் வரப்போறதில்ல, அதான் ஒரு சின்ன கண்டிஷன். ராகவ் கிட்ட இருக்கிற அந்த 60% எனக்கு வேணுமே, நீங்களும் நானும் அதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம், அது நல்லா இருக்கும்ல என்றான் விஜேந்தர். இதை கேட்டதும் அங்கிருப்பவர்கள் பதறினர். கார்த்திக்கோ முழித்தான். அனுராதாவுக்கு விஜேந்தர் சிங் மீது அளவு கடந்த நம்பிக்கை இருந்தது. ஆனால் திடீரென அவன் இப்படி கூறியது பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. இருந்தாலும், விஜேந்தர் நீ எதுவும் விளையாடுறியாப்பா என்று அனுராதா கேட்டார். அப்படிலாம் இல்ல, நான் சீரியஸா தான் கேட்கிறேன் என்று விஜேந்தர் சிங் சொன்னார். இதனால் அங்கு பெரிய குழப்பமே நிலவியது. யாரும் எந்த பதிலும் சொல்லாமல் கொஞ்ச நேரம் அமைதியாகவே இருந்தனர். என்ன யாரும் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க என்று விஜேந்தர் சிங் கேட்க, அதில்ல விஜேந்தர், உனக்கே தெரியும், ஹரா கம்பெனி கூட அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணியாச்சு, அதான் என்ன பண்றதுன்னு தெரியல என்று கார்த்திக் கூற, அக்ரிமெண்ட் தானே, அதை கேன்சல் பண்ண சொல்லிட்டா போச்சு, அது பெரிய விஷயம் ஒன்றும் இல்லையே. அந்த ஹாரா கம்பெனிக்கு ஓகேனா உங்களுக்கு ஓகேவா என்று விஜேந்தர் சிங் கேட்டான். அது சரியா இருக்காதே, ஒன்ஸ் கமிட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அதை மாற்றக்கூடாதுல்ல என்று அனுராதா சொன்னார். ஓ, அதுவும் கரெக்டு தான். அப்போ உங்களை பார்த்ததுல எனக்கு சந்தோஷம், நான் கிளம்பட்டுமா என்று விஜேந்தர் சிங் எழுந்து கொள்ள, இருங்க நீங்க இருங்க என்று கார்த்திக் விஜேந்தரை சமாதானப்படுத்தினார். உடனே பாட்டியிடம் சென்ற கார்த்திக், பாட்டி நீங்க ஏன் யோசிக்கிறீங்க? விஜேந்தர் ஹரா கம்பெனி ராகவ் கிட்ட கேட்க போறாரு, நமக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவர் ஓகே சொன்னா நம்மளும் ஓகே சொல்லிடுவோம் என சொல்ல, இதை கேட்ட பிறகு பாட்டியும் யோசிக்க ஆரம்பித்தார். இருக்கிற சூழலில் அவர் ஹரீஷிடமும் போக முடியாது, வேறு வழியில்லை என்பது அவருக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. அதனால் சரி விஜேந்தர் டன் என்றார் அனுராதா. கேட்டியா விஜேந்தர், எங்களுக்கு ஓகே தான், நோ ப்ராப்ளம் என்று கார்த்திக்கும் கூற, சூப்பர், இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் என்றான் விஜேந்தர். இங்கு நடப்பதில் துளியும் விருப்பமில்லாமல் அமர்ந்திருந்தாள் சந்தனா. கார்த்தி, என்னோட மேனேஜர் வெளியே இருப்பாரு, அவரை மட்டும் கொஞ்சம் வர சொல்றியா என்று கேட்டான். கார்த்தி உடனே அவனை கூப்பிடச் சென்றான். இந்த நேரத்தில் நான் சொன்ன மாதிரி அந்த 10% ஷேருக்கு 150 கோடி கொடுத்துட்றேன், அந்த 60%க்கு 600 crores ஓகேவா என்று விஜேந்தர் கேட்க, அங்கிருந்தவர்கள் அதை கேட்டு பூம் பூம் மாடு போல தலையசைத்தனர். விஜேந்தர், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமாப்பா என்று அனுராதா கேட்க, தாராளமா கேளுங்க என்றான் விஜேந்தர். இல்ல, உங்க கம்பெனி கேட்டும் அந்த ராகவ் ஷேர்ஸை ரிட்டர்ன் தரமாட்டேன்னு சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க என கேட்டார் அனுராதா. இதை கேட்டதும் விஜேந்தர் சிரித்தார். அவன் சிரிப்புக்கான அர்த்தம் என்ன என்பது யாருக்கும் புரியவில்லை. நான் கேட்டு அவன் தரமாட்டேன்னு சொல்லிடுவானா என்று சிரித்துக்கொண்டே விஜேந்தர் கூற, சார் கூப்பிட்டீங்களாமே என்று கூறியபடியே விஜேந்தரின் மேனேஜர் அங்கு வந்து நின்றான். எஸ் மேனேஜர், ஹரா கம்பெனியோட CEO Raghav number எனக்கு வேணும் என விஜேந்தர் கேட்க, 10 மினிட்ஸ்ல ரெடி பண்ணிடுறேன் சார் என்றான் மேனேஜர். ஏன் விஜேந்தர், எங்க பாட்டிக்கிட்டே அந்த ராகவ் நம்பர் இருக்கே என்றான் கார்த்திக். இல்ல, அது அவன் நம்பரா இருக்காது, அவன் பர்சனல் செக்ரட்டரியோட தான் இருக்கும், எனக்கு அவனோட நம்பர் வேணும், நான் அவன்கிட்ட டைரக்டா பேசணும் என்று சிரித்தபடியே விஜேந்தர் கூற, என்ன நடக்கப் போகிறதோ என ஏஜே ஃபேமிலி மெம்பர்கள் பதற்றத்துடன் நின்று கொண்டிருந்தனர். ராகவ் காலை அட்டன் செய்தவுடன், ஹாய், I am Vijender Singh என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள, the great champion Vijender Singha பேசுறது என்று ஆச்சரியமாக ராகவ் மொபைலின் மறுபக்கத்தில் இருந்து கேட்டான். எஸ், எப்படி இருக்கீங்க ராகவ்? உங்க ஹரா கம்பெனி பத்தி நிறையாவே நான் கேள்விப்பட்டிருக்கேன், பட்டுக்கிட்டும் இருக்கேன். நீங்க இன்னும் பெரிய பெரிய இடத்துக்கு போறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்றான் Vijender. Thanks sir, it means a lot for us என ராகவ் சொல்ல, குட், இப்போ நான் ஸ்ட்ரைட்டா பாயிண்ட்டுக்கு வரேன். ரீசெண்டாக நீங்க ஏஜே கம்பெனி ஷேர்ஸை 60% வாங்கியிருக்கிறீங்கல்ல, அது எனக்கு வேணும் என்று விஜேந்தர் கூற, இது ராகவிற்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. என்ன ராகவ், பதிலே காணும் என்று விஜேந்தர் கேட்க, இல்ல சார், எங்களை மன்னிக்கணும், அதுக்கு வாய்ப்பில்லை. இதை கேட்டவுடனே விஜேந்தர் கடுப்பானார். நீங்க யாருக்கு நோ சொல்றீங்கன்னு தெரியுதா ராகவ் என்று விஜேந்தர் கோபமாக கேட்க, சாரி சார், எங்களால் அதை தர முடியாது, எங்களுக்குமே அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு, ஹோப் you understand என்றான் ராகவ். What Raghav, நீங்க இப்போதான் கொஞ்சம் ஸ்டேபிளா இருக்கீங்க, தேவையில்லாம என்ன பகைச்சிக்காதீங்க என்று மீண்டும் கோபமாக விஜேந்தர் சொல்ல, ஏன் சார் கோவப்படுறீங்க எங்களோட வளர்ச்சிக்கு அது ரொம்ப முக்கியம், அதனால அதை கொடுக்க முடியாது என்று ராகவ் கனிவாக சொன்னான். நான் அமைதியா பேசிட்டு இருந்தா அதை நீ உனக்கு அட்வான்டேஜா எடுத்துக்கிறியா ராகவ்? இன்னும் 2 நாள்ல உன்னோட சாம்ராஜ்யமே சில்லு சில்லா நொறுங்க போகுது. என்னை அவமதிச்ச யாரையும் நான் இது வரைக்கும் வாழ விட்டதே இல்லை. ஆனா உனக்கு நான் ஒரு 10 நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ள ஷேர்ஸ் விற்கிறான்னு நீ சொல்லணும், இல்லைன்னா நடக்கிறதே வேறையா இருக்கும் என்று கூறிவிட்டு விஜேந்தர் காலை கட் செய்தான். மேனேஜர், அந்த ராகவ் கம்பெனிக்கு யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்றாங்களோ அவங்க எல்லாரோட டீட்டெயில்ஸும் எனக்கு வேணும். அவன் மட்டும் ஷேர்ஸை கொடுக்கல, அவனோட சாம்ராஜ்யத்தை நாம தரமட்டமாக்குறோம் என்று அங்கிருந்தவர்கள் முன் கத்தியபடியே கூறினான் விஜேந்தர். அதை கண்ட ஏஜே ஃபேமிலியில் இருந்தவர்கள் எல்லாம் பதறினர். இவன் என்ன இவ்வளோ மோசமா இருக்கான் என்று அனுராதா தனக்குள்ளே பயத்துடன் நினைக்க 10 நிமிஷம் கடந்தது. விஜேந்தர் மீண்டும் ராகவிற்கு கால் செய்தான். என்ன முடிவு பண்ணியிருக்க என்று விஜேந்தர் கேட்க, சார் நீங்க எத்தனை முறை கேட்டாலும் நோ is the answer என்று ஸ்டர்னாக ராகவ் சொல்ல, ராகவ் நோட் பண்ணிக்கோ, 48 மணி நேரத்துல உன் சாம்ராஜ்யமே சரிய போகுது, ரெஸ்ட் இன் பீஸ் என்று விஜேந்தர் கோபமாக கூறிவிட்டு காலை வைத்தான். விஜேந்தரின் கோபம் அவன் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. எங்கு அவன் கோபம் நம் பக்கம் திரும்பி விடுமோ என்று எண்ணி அங்கிருந்த அனுராதாவும் மற்றவர்களும் அவனை நேரடியாக பார்க்க கூட பயந்தனர். இன்னொரு பக்கம் ராகவிற்கும் சற்று பயமாகத்தான் இருந்தது. விஜேந்தருக்கு இருக்கும் செல்வாக்கு ராகவின் பிசினஸை துவம்சம் செய்யும் அளவிற்கு இருந்தது. ஒரு பக்கம் ராகவ் யோசிக்க, இன்னொரு பக்கம் விஜேந்தர் ராகவ் கம்பெனியின் இன்வெஸ்டர்ஸ் குறித்த தகவல்களை சேகரித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு யாரெல்லாம் உதவுறாங்களோ அவங்கெல்லாம் இந்த விஜேந்தருக்கு ஆப்போசிட்டா இருக்கிறதா சொல்லுங்க, அப்பதான் அவனுக்கு ஒருத்தனும் சப்போர்ட் பண்ண மாட்டான் என்று விஜேந்தர் தன்னுடைய மேனேஜரிடம் கூறிக்கொண்டிருந்தான். இந்த நேரத்தில் மேனேஜர் ஹரா கம்பெனிக்கு நெருக்கமான ஒரு இன்வெஸ்டருக்கு கால் செய்து விஜேந்தரிடம் கொடுத்தான். நான் விஜேந்தர் பேசுறேன். ஹரா கம்பெனில நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதும் அப்பப்போ அந்த கம்பெனிக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்கன்னு கேள்விப்பட்டேன். இனி அப்படி நீங்க பண்ணீங்கன்னா எங்களை நீங்க பகைச்சுக்கிறதா அர்த்தம். இதுக்கப்புறம் உங்க விருப்பம் என்று கூறிவிட்டு விஜேந்தர் காலை கட் செய்தான். அடுத்த சிறிது நேரத்தில் விஜேந்தருக்கு ராகவிடமிருந்து கால் வந்தது. விஜேந்தர் சார், நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. எங்க இன்வெஸ்டர்ஸை நீங்க பயமுறுத்துறீங்க. அவங்க இப்பதான் எனக்கு கால் பண்ணாங்க, இது நல்லா இல்ல என ராகவ் கண்டிக்க, ராகவ் இது ஒண்ணு ஸ்போர்ட்ஸ் இல்ல, பிசினஸ். இங்க இப்படிதான் இருக்கும், நான் இப்படிதான் பண்ணுவேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ என்று விஜேந்தர் கூற, சார் நீங்க பண்றது தப்புன்னு உங்களுக்கே தெரியும், ஆனாலும் நீங்க பண்றீங்கன்னா உங்களை எதிர்த்து கேட்க யாரும் இல்லைன்ற தைரியத்துல தானே என ராகவ் கேட்க, என்னை எதிர்த்து கேட்கவும் எவனும் இல்ல, என்னை எதிர்த்து சண்டை போடவும் எவனும் இல்ல என்று விஜேந்தர் கொக்கரிக்க ராகவ் அமைதியாக இருந்தார். என்ன ராகவ் பேச்சையே காணும், வேணும்னா நான் உனக்கு ஒரு ஆஃபர் தரேன், நீ உனக்கு தெரிஞ்ச யாரை வேணா அனுப்பு, வர்றவன் என் கூட சண்டை போட்டுட்டோம். அப்படி எவனாவது சண்டை போட்டு என்னை ஜெயிச்சிட்டான்னா நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஆனா வர்றவன் தோத்துட்டா ஏஜே கம்பெனியோட அந்த 60% ஷேர் எனக்கு வந்துடணும் என ஆஃபர் செய்தான் விஜேந்தர். சிறிது நேரம் யோசித்த ராகவ், ஓகே சார், உங்க லொகேஷன் அனுப்புங்க, என் ஆள் அங்க வருவான் என சொல்ல, அதை கேட்டு மிரண்டு போன விஜேந்தர், ராகவ் நீ யார் அடிக்க ஆள் அனுப்புறேன்னு தெரியுதா?
5 time world champion Vijender சிங்கை எதிர்க்க நீ ஆள் அனுப்புற என்று சிரித்தபடியே கூற, என்கிட்ட ஒரு ஆள் இருக்கான் சார், அவனுக்கு விஜேந்தர் சிங்கை பத்தி கவலை இல்லையா, என்னை பத்தி மட்டும்தான் கவலையா, அதனால லொகேஷன் அனுப்புங்க சார், சோடி போட்டு பார்த்துருவோம் என்று நக்கலாக கூறிவிட்டு ராகவ் காலை வைத்தான். இதை நம்ப முடியாத விஜேந்தருக்கு ராகவின் அலட்சியம் மேலும் கடுப்பை உண்டாக்கியது. விஜேந்தரின் மேனேஜர் ராகவிற்கு லொகேஷன் அனுப்பினான். Is on the way என்று ராகவ் மேனேஜருக்கு மீண்டும் மெசேஜ் அனுப்ப அதை அவன் விஜேந்திரிடம் இன்ஃபார்ம் செய்தான். வரட்டும், இன்னைக்கு இந்த ரிசார்ட்ல ஒரு சாவு இருக்கு என்று விஜேந்தர் கோபமாக சொல்லிவிட்டு அனைவரின் முன்பும் புஷ்அப் எடுத்தான். பேசிக் ஒர்க் அவுட்டுகளை செய்தான். இதையெல்லாம் அவன் செய்து கொண்டிருக்கும் போது இவர்கள் இருந்த டிஸ்கஷன் ஹாலை திறந்து ஒருவன் உள்ளே வந்தான். யாரென்று கூட பார்க்காது உள்ளே வந்தவனை ஓடிச் சென்று தாடையிலேயே ஒரு பஞ்ச் கொடுத்தான் விஜேந்தர். பஞ்ச் வாங்கியவன் டோர் பக்கம் சாய அவனை பார்த்து அங்கிருந்தவர்கள் எல்லோரும் அதிர்ச்சியாயினர். அங்கு வந்தவன் வேறு யாரும் இல்லை, ஹரீஷ் தான். அடி வாங்கிய ஹரீஷை கண்டு பதறிய சந்தனா கத்தியபடி, ஸ்டாப் ஸ்டாப், இவர் நீங்க நினைக்கிற ஆள் இல்ல, இவர் என் ஹஸ்பண்ட் ஹரீஷ், இங்க மீட்டிங்காக வந்திருக்காரு என்றாள். இதை கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா என்று விஜேந்தர் முழிக்க சந்தனாவோ விஜேந்தரை முறைத்து பார்த்தாள். என்கிட்ட இந்த முறைக்கிற வேலையெல்லாம் வேண்டாம் என்று விஜேந்தர் சொல்ல, ஹரீஷ் கிட்ட இப்ப நீங்க சாரி கேளுங்க, யார் என்னன்னு தெரியாம நீங்க ஹரீஷ் அடிச்சது தப்பு என்றாள் சந்தனா. என்னது, நான் இவன்ட்ட சாரி கேட்கணுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்று விஜேந்தர் திட்டவட்டமாக கூற, நடந்ததை பார்த்து கொண்டிருந்த சந்தனாவின் அம்மா, சந்தனா அமைதியா ஹரீஷை கூட்டிட்டு வந்து உட்காரு என்றாள். எப்படிமா இவர் ஹரீஷ் அடிச்சிருக்காரு, பேசிக்கா ஒரு சாரி கூட கேட்க மாட்டேங்கிறாரு, இது மேனர்ஸா? இவர் கூட நம்ம ஃபேமிலி டீலிங் பண்ண போது நாம மொத்தத்தையும் இழந்துருவோம் என்று சந்தனா கத்தினாள். அமைதியாரு சந்தனா, நான் சொல்றேன்ல, இங்க வா என்று திலகா மீண்டும் சொல்ல, வா ஹரிஷ் என்று ஹரிஷை அவள் கூப்பிட, மிஸ்டர் என் ஒய்ஃப் பிரியப்பட்டுட்டா, ஒரு சாரி தானே கேட்டுருங்க என்று ஹரிஷ் விஜேந்தரை பார்த்து கூறினான். என்னடா காமெடி பண்றியா, போய் உட்கார்றா வெத்து வேட்டு என்று விஜேந்தர் அசால்ட்டாக சொல்ல சந்தனாவுக்கு அது இன்னும் கடுப்பை தந்தது. தேவையில்லாத வேர்ட்ஸ் எல்லாம் விடாதீங்க மிஸ்டர் விஜேந்தர் என சந்தனா மீண்டும் கத்த, ஹலோ, இங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கேன், ஆக்சுவலா நீங்க இப்போ வாலாட்டணுமே தவிர குறைக்க கூடாது என்று விஜேந்தர் சொல்ல அது அங்கிருந்த எல்லோருக்குமே அதிர்ச்சியை கொடுத்தது. அனுராதாவுக்கும் விஜேந்தர் இப்படி பேசியது பிடிக்கவில்லை. ஆனாலும் அவள் எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை. இந்த நேரத்தில்தான், நீ என்கிட்ட சாரி கேட்க வேண்டாம், ஆனா இப்போ நீ பேசின பேச்சுக்கு என் ஒய்ஃப் கிட்ட நீ சாரி கேட்டுதான் ஆகணும் என்று ஹரிஷ் விஜேந்தரை பார்த்து முறைத்தபடியே சொன்னான். ஒழுங்கா அமைதியா போயிடு, இப்போ நான் இருக்கிற கோபத்துக்கு நான் என்ன பண்ணுவேனே தெரியாது என்று விஜேந்தர் கோபமாக சொல்ல, உங்க கோபத்துக்கெல்லாம் நாங்க பலியாக முடியாது மிஸ்டர் விஜேந்தர் என்றான் ஹரிஷ். இதை கேட்டதும், அடுத்து நான் கொஞ்சம் பெரிய ஃபைட் பண்ண வேண்டியிருக்கு, அதுக்கு முன்னாடி உன்னை வச்சு ஒரு பிராக்டிஸ் பண்ணிட வேண்டியதுதான் என்றான் விஜேந்தர். அவன் சொன்ன விதத்திலேயே அவன் சண்டை போட தயாராகிவிட்டான் என்பது அனைவருக்கும் புரிந்தது. இது அங்கிருப்பவர்களுக்கு பயத்தை உண்டு செய்தது. குறிப்பாக சந்தனாவுக்கு இது பெரிய அதிர்ச்சியை தந்தது. விஜேந்தர் மிக்ஸ்ட் மார்ஷல் ஆர்ட்ஸில் 5 முறை வேர்ல்ட் சாம்பியன். அப்படிப்பட்டவனிடம் ஹரிஷ் மோதினால் என்ன ஆகும் என்கிற பயம் தொற்றிக் கொண்டது. ஹரிஷ், சாரிலாம் வேண்டாம், எதுவும் வேண்டாம், அவருக்கு மேனர்ஸே இல்லை, வா நம்ம போவோம் என்று சந்தனா அவனை அழைத்துச் செல்ல முயல, உன் ஹஸ்பண்ட் என் கூட ஃபைட் பண்ணா உயிரோடு இருக்க மாட்டான்னு தானே அவனை கூட்டிட்டு போற பயப்படாத, அவன் உடம்புல உயிரை மிச்சம் வைக்கிறேன் என்றான் விஜேந்தர். இதை கண்டுகொள்ளாமல் ஹரீஷின் கையை பிடித்து கொண்டு டோர் நோக்கி நடந்தாள் சந்தனா. ஆனால் ஹரீஷின் இன்னொரு கையை விஜேந்தர் பிடித்திருந்தான். ஹரீஷ் கையை விடு என்று சந்தனா சொல்ல, நான் ஃபிக்ஸ் ஆயிட்டேன், இவன் கூட நான் சண்டை போட்டே ஆகணும் என்று விஜேந்தர் கூற, ஹரீஷ் மெல்ல சந்தனாவை பார்த்து, பேபி நீ அப்படி போய் உட்காரு, நான் பாத்துக்கிறேன் என கூற, இவன் கூட நான் சண்டை போட்டே ஆகணும் என்று விஜேந்தர் கூற, ஹரீஷ் மெல்ல சந்தனாவை பார்த்து, பேபி நீ அப்படி போய் உட்காரு, நான் பாத்துக்கிறேன் என கூற, ஹரீஷ் நீ புரியாம பேசுற என்று சந்தனா சொல்ல, நான் பாத்துக்கிறேம்மா என்றான் ஹரீஷ். விஜேந்தர் ஹரீஷின் கையை பிடித்து முறுக்க சந்தனா வேறு வழியில்லாமல் அவன் கையை விட்டாள். உடனே ஹரீஷின் கையை முறுக்கி அவனின் வயிற்றில் எட்டி உதைத்தான் விஜேந்தர். இதனால் ஹரீஷ் அருகில் இருந்த சுவரில் முட்டி கீழே விழுந்தான். ஹரீஷ் என்று சந்தனா கத்த அவளை பிடித்த திலகா, தேவையில்லாத வேலை, இப்போ இதை பார்த்துதான் ஆகணும், வேற வழி இல்லை என அவளை நிறுத்தினாள். என்னால முடியாது என்று கூறியபடி தன் மொபைலை எடுத்து கால் செய்தாள். போலீஸ் ஸ்டேஷனா, இங்கே பிரச்சனை, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க என்று ரிசார்ட் அட்ரஸை சொன்னாள். இதே நேரத்தில் கீழே விழுந்து கிடந்த ஹரிஷை பார்த்த விஜேந்தர், நான் உனக்கு ஒரு சான்ஸ் தரேன், நீ எழுந்திருக்காம படுத்துக்கிட்டே இருந்தேனா உன்னை நான் விட்டுறேன் என்றார். ஹரிஷோ சிரித்தபடியே மெல்ல எழுந்தான். அப்போ நீ என் கூட சண்டை போட ரெடியா இருக்க, அப்படிதானே? ஹரிஷோ தன் வாயில் ஒழுகிய ரத்தத்தை துப்பிவிட்டு ஆம் என்று தலையாட்டினான். உடனே விஜேந்தர் ஹரிஷின் நெஞ்சில் எட்டி உதைத்தான். இதனால் ஹரிஷ் பறந்து போய் கீழே விழுந்தார். என்ன ஒரு அடிக்க இவ்வளவு தூரம் போய் விழுந்துட்ட, இவ்வளவுதானா உன் பவர் என்று விஜேந்தர் கேட்க, ஹரிஷ் உடனே எழுந்து ஓடி வந்து தன் காலால் விஜேந்தரை ஒரு கிக்கு விட விஜேந்தர் 2-3 அடிகள் பின் சென்று தடுமாறி நின்றான். ஆனால் அவன் விழவில்லை. ஹரிஷின் இந்த அடி சந்தனாவுக்கு சிறிது மகிழ்ச்சியை தந்தது. ஆனால் ஹரிஷின் கிக் விஜேந்தருக்கு அதிர்ச்சியை தந்தது. ஆனாலும் விஜேந்தர் உடனே மின்னல் வேகத்தில் தன் கையால் அடுத்தடுத்து 2 பஞ்சுகளை ஹரிஷின் நெஞ்சில் வைக்க அவன் தடுமாறினான். ஹரிஷ் அந்த பஞ்சின் எஃபெக்டில் இருந்து வெளியே வருவதற்குள் விஜேந்தர் ஹரிஷை தொடர்ச்சியாக அடித்துக் கொண்டே இருந்தார். விஜேந்தரின் பஞ்சுகள் ஹரிஷின் மீது கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தின. குறிப்பாக அவன் முகத்தில் விழுந்த பஞ்சுகள் அவன் முகத்தை இரத்த களரியாக மாற்றியது. இதை பார்த்த சந்தனா, ஹரிஷ் போதும் விற்று, நீ கீழே படுத்துட்டு தோத்துட்டதா ஒத்துக்கோ என்று கண்களில் நீர் வழிய கத்தினாள். ஆனாலும் ஹரிஷ் கீழே விழவில்லை. ஆனால் கார்த்திக் நடப்பதை பார்த்து மகிழ்ச்சியாக இருந்தான். அப்போது ஹரிஷ் திடீரென தன் தலையால் விஜேந்திரன் நெஞ்சில் முட்டினான். அதோடு விஜேந்திரன் கழுத்தில் ஹரிஷ் ஒரு பஞ்ச் விட அந்த பஞ்ச் அவனை தடுமாற செய்தது. அவன் தலைக்கு மேல் ஏதோ பறப்பது போன்றெல்லாம் அவனுக்கு இருந்தது. அவன் தடுமாறியதை பார்த்து, என்ன ஹரிஷோட ஒரே பஞ்சுக்கு இப்படி ஆடுறா இந்த விஜேந்தர் என்று திலகா தனக்குள் நினைத்தாள். ஹரிஷ் தன் முகத்தில் இருந்து ரத்தம் சொட்ட சொட்ட நின்று கொண்டிருந்தான். சந்தனா ஓடிச் சென்று அவன் முகத்தில் ஒழுகிய ரத்தத்தை தன் துப்பட்டாவால் துடைத்தாள். I'm okay baby என்று சொல்ல முடியாமல் சொன்னான் ஹரிஷ். ஹரிஷ், எனக்கு உன்னை பத்தி தெரியும், you strong, ஆனா அதை இப்படி சண்டை போட்டு தான் காட்டணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஆனாலும் ஹரிஷ் மெல்ல எழுந்திருக்க முயன்றான். அப்படி அவன் முயலும் போதே விஜேந்தர் தன் முழங்காலை மடக்கி ஹரிஷை உதைக்க ஹரிஷ் மீண்டும் கீழே சுருண்டான். Harish please don't get up என்று சந்தனா அழுதபடியே கூற ஹரிஷ் கீழே இருந்தபடியே சந்தனாவை திரும்பி பார்த்தான். Don't worry baby, நான் பார்த்துக்கிறேன் என்று ஹரிஷ் சொல்ல, என்னடா பேபி, இனி நான் அவளை பார்த்துக்கிறேன் பேபி மாதிரி என்று விஜேந்தர் கூற, அடுத்த நொடி ஹரிஷ் தன் முஷ்டிகளை மடக்கி வேகமாக எழுந்து விஜேந்திரனின் தாடையிலேயே ஓங்கி குத்தினான். அவன் வாயிலிருந்து ரத்தம் பீறிட்டது. ஹரிஷ் மேலும் தன் காலால் விஜேந்திரனின் இடுப்பில் எட்டி உதைக்க விஜேந்திரன் கீழே விழுந்தான். விழுந்தவனை பார்த்து, இப்ப எழுந்து சண்டைக்கு வாடா. ஹரிஷ் இப்படி பேசியது அங்கிருப்பவர்களை மாபெரும் ஆச்சரியத்திற்கு தள்ளியது. அவன் பெரிய அடியெல்லாம் அடிக்கவே இல்லை, சில அடிகள் தான் அடித்தான். ஆனாலும் அவன் அடித்த ஒவ்வொரு அடியும் விஜேந்தருக்கு வலுவான இடியாகவே இருந்தது. அதன் ரகசியம் என்ன என்பது அவனுக்கும் தெரியவில்லை, பார்ப்பவர்களுக்கும் தெரியவில்லை. இப்ப நான் சொல்றேன், நீ சண்டை போட எழுந்து வாடா என்று கூறியபடியே ஹரிஷின் கையை அழுத்தி மிதித்தான் விஜேந்தர். அம்மா என்று ஹரிஷ் கத்த அதை கண்டு அழுத சந்தனா, அவனை விடு என்று அலறினாள். உன் ஹஸ்பண்ட் எழுந்திருக்க வேண்டான்னு சொல்லு, நான் ஃப்ரீயா விட்டுறேன். பேபி கொஞ்சம் தள்ளிப்போ, இதெல்லாம் நீ பார்க்கக்கூடாது என்று சந்தனாவிடம் சொல்ல, இதையடுத்து அவளும் அங்கிருந்து தள்ளி சென்றாள். என்னடா பில்டப் எல்லாம் பயங்கரமா இருக்கு என்று கூறியபடியே தன் உடலை சிலுப்பி ஹரிஷின் பிடியிலிருந்து விடுபட முயற்சித்தான் விஜேந்தர். ஆனால் அவன் மீதிருந்து ஹரிஷ் இறங்குவதாகவே இல்லை. நீ என்ன ஆட்டம் ஆடினாலும் இப்ப நான் உன்னை விடுறதா இல்லை என்று கூறியபடியே ஹரிஷ் விஜேந்திரனின் கைகளை மடக்கி அதன் மீதும் சேர்த்து அமர்ந்தான். பின் தன் கை முஷ்டியை மடக்கி விஜேந்திரனின் முகத்தில் தொடர்ச்சியாக குத்த ஆரம்பித்தான். கேப் விடாமல் ஹரிஷ் தொடர்ந்து குத்த, சார விடு என்று அவனின் மேனேஜர் வந்து ஹரிஷை தடுத்தான். ஏய் அவ்வளவுதான், அப்படியே பின்னாடி போயிடு என்று ஹரிஷ் கத்த, அவன் கத்தியதில் பயந்த மேனேஜர் பின்னே செல்ல ஹரிஷ் தொடர்ந்து குத்தினான். அவன் கைகள் முழுக்க விஜேந்திரின் ரத்தத்தால் நிறைந்தது. விஜேந்தர் ஹரிஷின் அடியிலிருந்து தப்பிக்க பார்த்தான். ஆனால் அவனால் முடியவில்லை. ஸ்டாப் ஸ்டாப் என்று விஜேந்தர் கத்த ஹரிஷோ கேட்காமல் குத்திக் கொண்டே இருந்தான். அந்த நேரம் ஹரிஷ் ஒரு வெறி பிடித்தவன் போல் இருந்தான். ப்ளீஸ் ஸ்டாப், நான் தோத்துட்டதை ஒத்துக்கிறேன், ப்ளீஸ் ஸ்டாப் என்று சொல்ல முடியாமல் விஜேந்தர் சொல்ல, இல்ல எனக்கு கேட்கல என்று ஹரிஷ் சொல்ல, விஜேந்தர் மீண்டும் என்னை விட்டுரு என்று கத்தினான். இதை நீ என்கிட்ட சொல்லக்கூடாது, யார்கிட்ட எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லு, அப்போ நான் உன்னை விட்டுறேன் என்று ஹரிஷ் சொல்ல விஜேந்தருக்கு எதுவும் புரியவில்லை. திடீரென புரிந்தவனாக, ma'am ma'am Chandana ma'am, Chandana ma'am என்று வலியையும் மீறி விஜேந்தர் சொல்ல ஹரிஷ் அடிப்பதை நிறுத்தினான். சந்தனா மேம், என்னை மன்னிச்சிருங்க, I'm sorry, என்னை இவரை விட சொல்லுங்க என்று கத்தினான். சந்தனா இதை கேட்டும் கேட்காதது போல் இருந்தாள். சந்தனா மேம் என்று வாயை திறக்க முடியாமல் விஜேந்தர் கெஞ்ச, ஹரிஷ் போதும் விற்று என்றாள் சந்தனா. ஹரிஷ் விஜேந்திரன் மேலிருந்து கீழே இறங்கினான். இறங்கியவன் அப்படியே தரையில் படுத்தான். சந்தனா விஜேந்தர் அருகில் சென்று அவனை பார்த்து, நீ சாம்பியனா இருக்கலாம், அதுக்காக உன்னை எதிர்க்க ஆளே இல்லைன்னு அர்த்தம் இல்லை, ஒருத்தனை தோற்கடிக்க இன்னொருத்தன் வந்துகிட்டே தான் இருப்பான் என்றாள். அடுத்து சந்தனா ஹரிஷ் அருகில் சென்று அமர்ந்தாள். ஏன் ஹரிஷ் இப்படி, நீ இப்படிலாம் உன்னை ப்ரூவ் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை, முதல்ல நீ ஏன் இங்கே வந்த என்று ஹரிஷின் தலையை தன் மடியில் எடுத்து வைத்தபடியே கேட்டாள். ரெண்டா என்று முழுக்க சொல்லாமல் ஹரீஷ் சொல்ல, நீ பேசுறது புரியல ஹரீஷ் என்று சந்தனா சொன்னாள். இதையடுத்து ஹரீஷ் கண்ணாலேயே இன்னும் அருகில் வரும்படி கண்ணசைத்தான். அவள் தன் முகத்தை ஹரீஷின் முகத்திற்கு அருகில் கொண்டு செல்ல, அந்த செகண்ட் ஒன் என்ன என்று மெதுவாக கேட்டான் ஹரீஷ். எந்த செகண்ட் ஒன் என்று சந்தனா அவனை மறு கேள்வி கேட்டாள். அந்த நிலையிலும் அவன் சிரித்தபடியே, நம்ம கால் பேசும்போது ரெண்டு ரீசன்னு சொன்னல, அதுல ஒன்று தான் சொன்ன, இன்னொன்று என்ன என்று கேட்டான் ஹரீஷ். இதை அவன் கேட்டவுடன் சிறிது நேரத்திற்கு முன் ஹரீஷுடன் போனில் பேசியதெல்லாம் சந்தனாவுக்கு ஞாபகம் வந்தது. குறிப்பாக, நான் இப்போ எல்லார் முன்னாடியும் பேசுறதுக்கு நீ சொன்ன ரீசன்லாம் சரிதான், ஆனால் எப்பவுமே எனக்குள்ள இருக்கிற ஒன்றை நீ விட்டுட்ட, அதுதான் செகண்ட் என்று சந்தனா ஹரீஷிடம் சொல்லியது அவளுக்கு இந்த நொடியில் ஞாபகம் வந்தது. உடனே, இதை கேட்கவா நீ இப்போ இங்கே வந்த, ஏன் இப்படி இருக்க ஹரீஷ் என்று கேட்ட சந்தனாவின் கண்ணீர் துளி ஹரீஷின் முகத்தில் விழுந்தது. அவனோ, டெல்மி செகண்ட் ரீசன் என்ன என்று கேட்டான். I love you Harish, அதுதான் செகண்ட் ஒன் என்று சந்தனா சொல்ல, அதை கேட்டு சிரிக்க முடியாமல் மூச்சு வாங்கியபடி சிரித்த ஹரிஷ், I love you more என்றான். விஜேந்தர் படுத்தபடியே இருக்க அவனது மேனேஜர் ஆம்புலன்ஸுக்கு கால் செய்தான். இதையெல்லாம் கவனித்த கார்த்திக்கோ, இருந்த ஒரு வாய்ப்பும் போச்சு, இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போறோமோ என்று விரக்தியாக கூற, அனுராதாவின் மனநிலை என்னவாக இருக்கிறது என்பது இப்போது அவருக்கே தெரியவில்லை. ஆச்சரியமாக திலகாவோ ஹரிஷ் வெற்றி அடைந்ததை எண்ணி உள்ளுக்குள் சந்தோஷப்பட்டாள். அவன் வாங்கி கொடுத்த நெக்லஸின் எஃபெக்டாக இருக்குமோ, ஹரிஷால் இப்படி ஒரு சண்டையை போட முடியுமா என அங்கிருந்த அனைவருக்குமே அங்கு நடந்தவை ஒரு ஷாக்காக இருந்தது. விஜேந்தர் ஹரிஷை பார்த்து, உண்மையாவே யார் நீ என கேட்க, என் ஹஸ்பண்ட் என்று சந்தனா முந்திக் கொண்டு பதில் சொன்னாள். அப்போது சைரன் சவுண்டு கேட்க அனைவரின் பார்வையும் அந்த ஹாலின் கதவை நோக்கி இருக்க இரு கான்ஸ்டபிள்கள் வந்தனர். அவர்கள் ஹரீஷையும் விஜேந்தரையும் பார்த்து அதிர்ச்சியாகினர். இங்க என்ன நடக்குது, இப்படி காட்டு மிராண்டித்தனமா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க என்று ஒரு கான்ஸ்டபிள் கேட்க, சார் அதோ அவர் மேலதான் தப்பு என்று சந்தனா விஜேந்தரை கை காட்டினாள். விஜேந்தரை விஜேந்தர் என்றே அடையாளம் தெரியாத அளவுக்கு அவன் முகத்தில் ரத்தம் இருந்தது. நீதான் எல்லாத்துக்கும் காரணமா என்று அந்த கான்ஸ்டபிள் முறைத்தபடியே விஜேந்தரை பார்த்து கேட்க, சார் நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசலாமா என்று விஜேந்தரின் மேனேஜர் முன்வந்து நின்றான். கான்ஸ்டபிளும் சரி என்று தலையாட்ட இருவரும் அந்த ஹாலை விட்டு வெளியில் சென்று பேசினர். ஹரிஷோ, பேபி நம்ம சைட்ல இருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாமே என்று சந்தனாவிடம் சொன்னான். புரியுது, கம்ப்ளைண்ட் கொடுத்தா உன் மேலேயும் கேஸ் ஃபைல் பண்ணுவாங்கல்ல என்று சந்தனா கேட்டாள். ஹரிஷ் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். சரி ஓகே, நாம் எதுவும் பண்ண வேண்டாம், ஆனால் இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போயே ஆகணும் என்று சந்தனா கூற ஹரிஷ் தலையசைத்தான். சந்தனா ஆம்புலன்ஸுக்கு கால் செய்தாள். இவள் கால் செய்த நேரம் விஜேந்திரன் மேனேஜர் கால் செய்த ஆம்புலன்ஸ் வந்தது. கான்ஸ்டபிளும் மேனேஜரும் பேசி முடித்துவிட்டு உள்ளே வந்தனர். ஒருத்தர் மேல ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்கிற வரைக்கும் எங்களால் இந்த கேஸை எடுக்க முடியாது என்று ஒரு கான்ஸ்டபிள் கூற அவரின் பேச்சுக்கு அங்கிருந்த யாரும் எந்த பதிலும் சொல்லவே இல்லை. அங்கு நிலவிய அமைதியை பார்த்து, ஓகே யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி தெரியல, ஸோ நாங்கள் இங்கிருந்து கிளம்புறோம் என்று இரு கான்ஸ்டபிள்களும் சொல்லிவிட்டு கிளம்பினர். விஜேந்திரின் மேனேஜர் கம்ப்ளைண்ட் எதுவும் வேண்டாம், அதனால் பிரச்சனை வரும் என்று கான்ஸ்டபிளை சமாளித்திருந்தான். அங்கு ஆம்புலன்ஸ் உதவியாளர்கள் ஹாலுக்குள் ஸ்ட்ரக்சருடன் வந்து அதில் விஜேந்திரை ஏற்ற, ஒரு நிமிஷம் என்று கூறிய ஹரிஷ் மெல்ல எழுந்து விஜேந்தர் காதுக்கு அருகில் சென்று, நீ இன்னொரு சண்டை போடணும்னு சொன்னல, அதுக்கு வேலை இருக்காது, ராகவ் அனுப்புன ஆள் நான் தான், ஸோ ரெஸ்ட் இன் பீஸ் என்று கெத்தாக ஹரிஷ் கூற, இதை கேட்டதும் விஜேந்தர் அதிர்ந்து, எப்படி, என்ன சொல்ற என்று மிரள, அதெல்லாம் அப்படிதான், பிஸ்னஸ்ல தான் நீ ஒழுங்கா இல்லை, இந்த பந்தயத்திலேயாவது நீ சொன்னதை காப்பாற்றுவேன்னு நான் நம்புறேன் என்றான் ஹரிஷ். விஜேந்திரிடமிருந்து ராகவுக்கு கால் வந்ததுமே அதை ஹரீஷிடம் அவன் தெரியப்படுத்த, தான் சென்று சண்டை போடுவதாக கூறிய ஹரீஷ் இங்கு வந்திருந்தான். ராகவ் அனுப்பிய ஆள் ஹரீஷ் தான் என்று யாருக்குமே தெரியாது. ஹரீஷ், அவன் கூட உனக்கு என்ன பேச்சு என்று வெளியில் சென்று வந்த சந்தனா கத்தினாள். இதையடுத்து ஹரீஷ் அமைதியாக சும்மா பேபி என்று பதில் சொல்ல, ஆம்புலன்ஸ் வர டைம் ஆகும், நான் உன்னை கார்லே கூட்டிட்டு போறேன் வா என்றாள் சந்தனா. ஹரீஷும் அவளுடன் சென்றான். அங்கிருந்தவர்கள் யாரையும் அவர்கள் பார்க்கவில்லை. விஜேந்தர் ஒரு பக்கம் ஆம்புலன்ஸில் செல்ல ஹரீஷையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிச் சென்றாள் சந்தனா. டாக்டர் ஹரீஷை பார்த்து, என்ன யங் மேன் ஃபைட்டா என்று கேட்டார். ஆமாம் என்று ஹரீஷ் தலையாட்ட, ரீசன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? லவ் தான் டாக்டர், என் மேல இருந்த லவ் தான் என்று சந்தனா பதில் சொன்னாள். Good reason for a fight என்று புன்னகைத்தபடியே கூறிய டாக்டர், வாட்ஸ் your name என்று கேட்க சந்தனா என்று பதில் வந்தது. Chandana, Harish is all right, காயங்கள் சரியாகிறதுக்கு மட்டும் 2லிருந்து 3 நாள் ஆகும் என்றார் டாக்டர். ஓகே டாக்டர், நான் இவரை வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா என்று சந்தனா கேட்க, ஓஎஸ் என்றார் டாக்டர். சந்தனா காரை ஓட்ட இருவரும் SR டவருக்கு திரும்பினர். சந்தனா, இந்த இன்சிடென்ட் முடிஞ்ச அளவுக்கு வெளியே தெரியாம இருக்கட்டும் என்று ஹரீஷ் சொல்ல அவளும் அதை கேட்டுக்கொண்டாள். 2 நாட்கள் ஓடியது. ஹரீஷ் காயத்திலிருந்து குணமாகி இருந்தான். சந்தனாவும் பரவாயில்லையே, சீக்கிரமா காயமெல்லாம் ஆறிடுச்சு, நைஸ்ல அந்த டாக்டர் கொடுத்த மருந்து நல்ல வேலை செஞ்சிருக்கு என சந்தனா சொல்ல அவனும் எஸ் என்று பதில் சொன்னான். அதோடு நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் என்று ஹரீஷ் சொல்ல, இன்னும் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கலாமே ஹரீஷ் என்றாள். I am okay baby, so நான் ஆஃபீஸ் போகிறேன் என்று ஹரீஷ் சொல்ல, சரி ஒர்க் இருக்கும் எனக்கு புரியுது, சரி பார்த்து போயிட்டு வா, டிரைவ் பண்ணாத, கேப் புக் பண்ணுறேன் அதில் போ என்று சந்தனா சொல்ல, நான் புக் பண்ணி போய்க்கிறேன் என்றான் ஹரீஷ். ஹரீஷ் கேப் புக் செய்து ஆபீஸிற்கு சென்று கொண்டிருந்த வழியில் கார் திடீரென பஞ்சர் ஆனது. ஹரீஷ் காரை விட்டு கீழே இறங்கி நின்று கொண்டிருந்தான். ஹரீஷ் தான் வந்த காரை பார்த்தவாறே நிற்க, ஹரீஷ் இங்க என்ன பண்ற என்று ஒரு குரல் கேட்டது. ஹரீஷ் திரும்பி பார்த்தான். சைரன் வைத்த போலீஸ் காருக்குள் கயல்விழி அமர்ந்திருந்தாள். ஹாய் கயல், கார் பஞ்சர் அதான் என்று சொல்ல, ஓகே கார்ல ஏறு, நான் உன்னை ட்ராப் பண்றேன், உங்ககிட்ட நானே பேசணும்னு இருந்தேன், ஸோ ஏறு என்று கயல்விழி சொல்ல அவன் காரில் ஏறினான். 2 நாளைக்கு முன்ன ரிசார்ட்டில் நடந்த சம்பவம் என் காதுக்கு வந்தது. அங்கிருந்தது நீதான்னு எனக்கு தெரியும். ரூல்ஸ் படி பார்த்தா இந்த நேரத்துக்கு நீ போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கணும் என்று அவள் சொன்னாள். அவளின் பேச்சு ஹரீஷை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை. இப்ப என்ன ஸ்டேஷன் கூட்டிட்டு போறியா கயல் என்று கேட்டான். அவள் எந்த பதிலும் சொல்லாமல் சிட்டிக்கு வெளியே காரை ஓட்டிக்கொண்டு சென்றாள். அதை கவனித்த ஹரீஷ், அப்போ நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலையா என்று கேட்டான். உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனா அங்க நாங்க என்னெல்லாம் பண்ணுவோன்னு உனக்கு தெரியும் தானே? ஸ்டில் ஸ்டேஷன் போலான்னா சொல்லு, போலாம் என்று கயல்விழி சிரித்தபடியே ஹரீஷிடம் கூற, இப்ப எதுக்கு என்னை பார்த்து சிரிக்கிற என்றான் ஹரீஷ். எனக்கு வேற வேலை இல்லை அதான் என்று கயல்விழி கூற இப்போது ஹரீஷ் சிரித்தான். சரி சரி என்று கூறியபடியே, அந்த விஜேந்திரன் நீ பீட் பண்றதுக்கு அந்த மாத்திரை தானே காரணமா இருந்தது என்று கயல்விழி கேட்டாள். இதை கேட்டவுடனே ஹரீஷின் முகத்தில் சிறிய மாற்றம் நேர்ந்தது. எனக்கு தெரியும், அந்த மாத்திரையால தான் நீ 5 டைம் சாம்பியனையே பீட் பண்ணியிருக்க ஹரீஷ்.
pocket FM ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.